வணக்கம் அன்பு விஸ்வகர்ம உறவுகளே. திருவாரூர் மாவட்டம் மரக்கடை லட்சுமாங்குடி தேர் வடக்கு தெருவில் அமைந்துள்ள ஸ்ரீ அங்காளம்மன் ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டு திருவிழாவை முன்னிட்டு முதல் நாள் விழாவாக பூச்சொரிதல் விழாவானது நம்முடைய விஸ்வகர்மா சமுதாயத்தினால் சிறப்பாக நேற்று நடைபெற்றது. அதன் காணொலியை உங்களின் கண்களுக்கு விருந்தாக யூடியூப் சேனல் வழியாக படைத்து கொண்டிருக்கின்றோம். இந்த விழாவானது தொடர்ந்து ஐம்பத்தி ரெண்டு ஆண்டுகளாக நம்முடைய விஸ்வகர்மா சமுதாயத்தினரின் முதல் நாள் பூச்சொரிதல் விழாவானது நம்முடைய சமுதாய சொந்தங்கள் பூத்தட்டுகள் ஏந்தி அம்மனுக்கு பூச்சொரிதல் விழாவானது வெகு விமர்சையாக விஸ்வகர்மா சமுதாயத்தின் சா சார்பில் சிறப்பாக நடைபெற்றது. வீடியோ பதிவு உதவி செய்தவர் திருவாரூர் மாவட்டம் லட்சுமாங்குடியைச் சேர்ந்த லட்சுமாங்குடி தேர் வடக்கு தெருவைச் சேர்ந்த திரு நாடிமுத்து ஆச்சாரியார் அவர்களுக்கு Viswakarma Inam யூடியூப் சேனல் சார்பில் நன்றினை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுபோன்று உங்களுடைய பகுதியில் நடக்கும் நம்முடைய விஸ்வகர்மா இனம் சார்ந்த மண்டகப்படி விழாக்கள், கோவில் திருவிழாக்கள், கும்பாபிஷேக விழாக்கள் மற்றும் சமுதாயம் சார்ந்த கூட்டங்கள், ஆலோசனை கூட்டங்கள் ஆகியவற்றை லேண்ட்ஸ்கேப் மோடில் வீடியோ பதிவு செய்து ஒன்பது ஒன்பது ஆறு ஐந்து நான்கு ஐந்து பூஜ்ஜியம் ஆறு நான்கு ஆறு என்ற வாட்ஸ்அப் எண்ணிற்கு அனுப்பி வையுங்கள். நம்முடைய Viswakarma Inam யூடியூப் சேனல் பதிவு செய்து சொந்தங்களுடைய பகிர்ந்து கொள்வோம். நன்றி உறவுகளை, அடுத்த ஒரு இணைப்பில் சந்திக்கின்றேன். என்றும் உங்களுடன் சமுதாய நலனில் தா மாரிமுத்து ஆச்சாரியார், திண்டுக்கல் மாவட்டம் Viswakarma Inam யூடியூப் சேனல் நிர்வாகம். நன்றி.